ஸ்டாலினுடைய குட்டு வெளியாயிடுச்சு. அவர் போட்ட திட்டம் வெளியில வந்துட்டுது. ஆக ஒரு முதலமைச்சர் மீது இப்படி ஒரு பொய்யான வழக்க ஜோடிக்க பார்க்கிறாங்கன்னா நாட்டு மக்கள் மீது எப்படி பொய் வழக்கு நாளைக்கு போடுவாங்க என்பது நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்ல, இவர் எல்லாமே கேரளாவை சேர்ந்தவர்கள். பல வழக்குகள் பதிவுப்பட்டிருக்குது. கூலிப்படையை சேர்ந்தவர்கள் மீது பல வழக்குகள் பதிவுப்பட்டிருக்குது. இவர்கள் பாலியல் வழக்குல பதிவுப்பட்டு சிறைக்கு போனவங்க, ஆள் கடத்தல் வழக்குல வழக்கு பதிவுப்பட்டு சிறைக்கு போனவங்க, போதைப் பொருள் கடத்தி அந்த கடத்தல் செய்ததுக்காக வழக்கு பதிவு செய்து சிறைக்கு போனவங்க, திருட்டு வழக்குல பதிவு செஞ்சிருக்கிறாங்க, கொலை வழக்குல பதிவு செஞ்சு சிறையிலிருந்து வெளியே வந்தவங்க தான் இந்த கொள்ளையடிச்சிருக்காங்க கொடநாட்டில். இப்படி கொடு குற்றம் செஞ்சவருக்கு ஜாமீன் இருக்கிறாங்கன்னா ஸ்டாலின் என்ன சொல்றது? கூலிப்படை தலைவர் தான் சொல்ல முடியும். வேற என்ன சொல்றது? இன்னைக்கு எல்லா இடத்துலையும் போய் பாலியலையும் பேசிட்டு இருக்காங்க, பாலியலை பத்தி பேசிட்டு இருக்காங்க. பாலியல் செய்த குற்றவாளிகளுக்கு துணை நிற்கிறவர் ஸ்டாலின், திமுக தலைவர். அதை இந்த கூலிப்படையில இவ்வளவு வழக்கு கேரளாவில் பதிவுப்பட்டிருக்கு, நம்ம மாநிலத்தில் இல்ல, கேரளாவில் பதிவுப்பட்ட வழக்குகள். ஆக இவர் பாலியலை பேசுவதற்கு தகுதி அருகதை என்ன இருக்குது? இவரே பாலியல் குற்ற செயலில் ஈடுபட்டவருக்கு அந்த கூலிப்படை சேர்ந்தவங்களுக்கு ஜாமீன் எடுக்கிறான்னு சொன்னா இப்படிப்பட்ட தலைவர் இருக்கின்ற காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது. துணிச்சலாக நடக்குதுன்னா என்ன காரணம்? ஒரு கட்சியுடைய தலைவர் பாலியல் சம்பந்தப்பட்டவங்க, போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தப்பட்டவங்க, கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவங்க, ஆள் கடத்தல் சம்பந்தப்பட்டவங்க, திருட்டு வழக்குல சம்பந்தப்பட்ட ஒரு குற்றவாளிகளை போய் ஜாமீன் எடுக்கிறேன்னா அந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சி? நாட்டில் எப்படி சட்ட ஒழுங்கு நாம் பாதுகாக்க முடியும்? எண்ணி பாருங்க. இவர் பேசுறார், பாலியலை பற்றி பேசிக்கிறார். அது மட்டும் இல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சில பேர், ஒரு ஒன்றிய செயலாளர், செயற்குழு உறுப்பினர், இவரெல்லாம் ரயில போயிட்டு இருக்கும் போது ஒரு கர்ப்பிணி பெண்ணை பலாத்காரம் செய்ததாக வழக்கு பதிவு செஞ்சு சிறையில் இறக்கி இப்ப ஜாமீன் வந்திருக்காங்க. யாரு? திமுக ஒன்றிய செயலாளர், செயற்குழு, திமுக செயற்குழு உறுப்பினர். இவர் ரயில போயிட்டு இருக்கும் போது கர்ப்பிணி பெண்ணை பலாத்காரம் செய்ததாக அந்த பெண் புகார் கொடுத்து அந்த புகார் அடிப்படையிலே இவரை கைது செஞ்சு பிறகு இப்ப ஜாமீன் கொடுத்துருக்காங்க. இவர் பேசுறார். யாரு? ஸ்டாலின் வந்து பாலியல் பற்றி பேசுறார். அது மட்டும் இல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க அராஜகத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க.
அழகு நிலையத்தில் புகுந்து பெண்களை அடிக்கிறாங்க, உதவுதுன்னு உதைக்கிறாங்க. திமுக முன்னாள் மாவட்ட உறுப்பினர், திமுக மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர், அவர் அழகு நிலையத்தில் புகுந்து பெண்ணை அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. எல்லா தொலைக்காட்சியிலும் பார்த்துருக்கீங்க, பாத்தீங்களா இல்லையா? காட்டாங்கல்ல? எவ்வளவு அராஜகம், திமுக காரருடைய அராஜகம் மக்களுக்கு ஊடகத்தின் வாயிலாக வெளித்து போட்டு காட்டப்பட்டது. அதற்கு பிறகு ஹோட்டல்ல போய் நல்லா சாப்பிடுறாங்க, பிரியாணி சாப்பிடுறாங்க, புரோட்டா சாப்பிடுறாங்க. ஆனா சாப்பிட்டதுக்கு பணம் மட்டும் கொடுக்க மாட்டாங்க. கேட்டா உரிமையாளர் அடிப்பாங்க. அதுவும் தொலைக்காட்சி வந்தா இல்லையா? அடிக்கிறதெல்லாம் எல்லாம் வந்து இல்லையா? பாத்தீங்களா நீங்க? நாங்க பொய் சொல்ல நடந்துதான் சொல்றோம், உங்களுக்கு தெரியும், ஞாபகப்படுத்துதான் சொல்றோம். அது மட்டும் இல்ல, அடுத்த நாள் ஸ்டாலின் போய் கட்ட பஞ்சாயத்து பண்றாரு. அதே ஹோட்டல் கடைக்கு போய் கட்ட பஞ்சாயத்து பண்றாரு. இவரெல்லாம் ஒரு கட்சி தலைவரா? இவர் கட்ட பஞ்சாயத்து தலைவர் வேணா வைக்கலாம். திமுக தலைவர் கட்ட பஞ்சாயத்து தலைவர் மேல வைக்கலாம். கூலிப்படைக்கு துணை போகின்றவர், கட்ட பஞ்சாயத்து பண்றவர், இவர் திராவிட முன்னேற்றத்துடைய தலைவர். பாருங்க, போதாத காலம் என்ன பண்றது? அது மட்டும் இல்ல, இப்பொழுதும் பல செய்தி வந்துருக்குது. திமுக ரொம்ப அனுபவம் பெற்ற மூத்த திமுக நிர்வாகிகளிடமிருந்தும் அந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சி பொறுப்பாளர் எங்களுக்கு தகவல் வந்திருக்குது. சில பேர் புகாராக அனுப்பிச்சிருக்கிறாங்க. Karunanidhi வந்து முன்னாள் முதலமைச்சர், அவர் எம்எல்ஏவும் இருந்தார். அவர் பேச முடியல. ஏன் பேச முடியல? அந்த மர்மம் இப்ப வெளியில வந்துருக்கு. ஆகவே இன்னைக்கு அவர் நன்றாக இருந்தால் ஸ்டாலின் தலைவராக முடியாது என்று எண்ணி அவருக்கு உரிய சிகிச்சை அளிக்காம 2 வருஷம் வீட்டிலே சிறை வச்சிருந்தார். யாரையும் பார்க்கறது கூடாது. ஆக இவர் கொண்டு போய் வெளிநாட்டுல உயர்ந்த சிகிச்சை அளிச்சிருந்தா நல்லா பேசியிருப்பாரு அந்த கட்சிக்காரங்க சொல்றாங்க. ஆனால் திட்டமிட்டு ஸ்டாலின் தன்னுடைய சுயநலத்திற்காக தன்னுடைய தந்தையை சிறை வைத்த தலைவர் திமுக தலைவர் ஸ்டாலின். ஆக அவர் சிறையில் வைக்கின்ற பொழுது பல முறை ஸ்டாலின் அறிவித்தார், திமுக தலைவரை அறிவிங்க. அவர் அறிவிக்கவே இல்லை. ஏன்னா எனக்கே இப்படிப்பட்ட கொடுமை நடக்குது, என்னையே இப்படி வீட்டு சிறையில் வச்சிருக்கிறீங்க, என்னை நம்பி இருக்கின்ற தொண்டர்களுடைய நிலை என்ன ஆகுது, உனக்கு தலைவர் கொடுக்குறான்னு சொல்லி செயல் தலைவர் தான் ஆக்கினார்.
அவருடைய தந்தையை அவர் பேசா இருக்கும்போது கூட அவர் திமுக தலைவராக செயல் தலைவராக தான் இருந்தார். அவர் இறந்த பிறகுதான் அவசர அவசரமா தலைவர் தேர்ந்தெடுத்தாங்க. அவர் பேசாத போது உண்மையிலேயே அவர் இவர் மேல அன்பு இருந்தா தலைவராக்கிருக்கலாம்ல, இவ்வளவு பெரிய அந்த திமுக கட்சிக்கு தலைவராகிக்கலாம்ல, ஏன் ஆக்கல? இதுதான் நடந்த உண்மை. அவர் கட்சிக்காரன் சொல்லாங்க, நாம சொல்லல, எனக்கு தகவல் அடிப்படையில் சொல்றேன். இப்ப தெரிஞ்சிருக்குது. ஆக இவர் நன்றாக இருந்தால் இந்த பதவிக்கு, திமுக தலைவர் பதவிக்கு தாய் வர முடியாது என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே அவர் வீட்டுக்காவலில் 2 ஆண்டு காலம் வைத்து சித்திரவதைப்பட்டு.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.